ஹாய் மக்களே, நான் உங்கள் பவானி பேசுகிறேன். இன்றைக்கி நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சுமிகளை கொண்ட அஷ்டலட்சுமி கோயிலுக்கு தான் போகிறேன். வாங்க போகலாம். நம்ம வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். கிழக்கு நோக்கி வங்கக்கடலை பார்த்த மாதிரி இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து பார்க்குற வியூ பாருங்கள், பீச் வியூ செம்ம அழகாக இருக்குது. இந்த கோவிலில் மூன்று தளங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. தரைத்தளத்தில் கிழக்கு நோக்கி இருக்கா மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியும் தரிசனம் பண்ணலாம். கோவில்ல இருந்து அந்த நீலக்கடல் அழகாக தெரியுது. நாற்பத்தி ஐந்து அடி நீளமும் நாற்பத்தி ஐந்து அடி அகலமும் அறுபத்தி மூணு அடி உயரமும் கொண்டுள்ளது இந்த கோவில். ஏறி போகிற படிக்கட்டுகள் எல்லாமே இப்படி தான் குறுகலாக இருக்கும். கொடிமரத்தை பார்க்குறோம். அனைத்து லக்ஷ்மிகளுக்கும் முதன்மையான லக்ஷ்மி ஆதிலக்ஷ்மி. ஆதிலக்ஷ்மியை தரிசனம் பண்ணிட்டு நவராத்திரி காலத்தில் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தானிய லக்ஷ்மி, படிப்புக்கு வித்யாலக்ஷ்மி, கஜலக்ஷ்மியை தரிசனம் பண்ணலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஓம்கார வடிவத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. கோவிலோட கோபுர நிழல் பூமியில விழாது. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் சிறப்பு போல இந்த கோவிலோட கோபுர நிழல் கீழே விழாது. சாந்த லக்ஷ்மியை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். வித்யா லக்ஷ்மியை பார்க்குறோம். தைரியத்துக்கு தைரிய லக்ஷ்மியை பார்க்குறோம். பணத்தை அள்ளித்தர தனலக்ஷ்மியை பார்க்குறோம். பொது தரிசனத்துக்கு ஃப்ரீயாகவும் சிறப்பு தரிசனத்துக்கு டுவெண்ட்டி ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம வந்து அஷ்ட லக்ஷ்மிகளையும் பார்த்துட்டு கோவில் பக்கத்தில் இருக்க விநாயகர் சன்னதி, குருவாயூர் சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி, அயகிரிவர் சன்னதி, நரசிம்மரையும் நம்மளால் பார்க்க முடியும். அஷ்டலக்ஷ்மி கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகரில் இருக்குது. நாங்கள் அங்கேருந்து ஆட்டோவில் தான் வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய் பாய்.